எதிரணியில் இருக்க எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டோம், மிரட்டி கிரட்டி உள்ளே கொண்டு வந்துட்டோம். ஏன்னா இப்போ இதை வைத்து இந்த ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய கட்சியை தோக்கடித்து நம்ம ஜெயிக்க முடியுமான்னு பார்ப்பாங்க. அது எந்த மாநிலத்திலையும் எதுவுமே நடக்காது. இங்கே மகாராஷ்டிராலே நடக்கலை, டெல்லியிலே நடக்கலை, அதே மாதிரி தெலுங்கானாலேயும் நடக்கலை. ஏன்னா ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வ எதிர்கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய இடத்துல அடுத்து ஆளுங்கட்சி மேலே கை வைக்கணும்னு பார்ப்பாங்க. ஆளுங்கட்சி கூட்டணியில் கை வைக்கணும்னு பார்ப்பாங்க. அந்த கூட்டணியில் இருக்கவனை மிரட்டுவாங்க, இடியை வச்சு வழக்கு போடுவாங்க, பொய் வழக்கை போட்டு நம்ம இவங்க மட்டும் சுத்தமான ஆள் மாதிரி லட்சக்கணக்கான கோடிகளை அடிச்சிருக்காங்க. சூதாட்டம் அது இது ஒரு அரசாங்கமே கிடையாது.
amit shah வந்து amit shah ஊழலை ஒழிக்கணும்னா திமுக ஒழிக்கணும்னு பேசிட்டு போயிருக்காரு.
அதை தாங்க லட்சக்கணக்கான கோடிகள். அமெரிக்காவில் கூட இவ்வளோ ஊழல் கிடையாது, இவ்வளோ சூதாட்டம் கிடையாது. புரியுதா? அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மகனை கொண்டு போய் பிசிசிஐயில் பல லட்சம் கோடி இருக்குன்ன உடனே.